பிருகுமுனிவரின் சாபம். வைகுண்டத்தில் இருந்த பெருமாள் திருமால் தன்னை கண்டுகொள்ளாமல் இருந்ததால் கோபமடைந்த பிருகு முனிவர் பெருமாளின் மார்பில் உதைத்தார். பெருமாள் முனிவரின் கோபத்தைக் கண்டு பொறுமையாக அவரது காலை தடவிவிட்டார். லட்சுமி தேவியின் கோபம். ஆனால் இந்த செயலால் கோபமடைந்த லட்சுமி தேவி தன் கணவர் தன்னை அலட்சியப்படுத்தியதாக கருதி வைகுண்டத்தை விட்டு நீங்கி பூலோகத்திற்கு சென்றார். பெருமாள் பூலோகம் வருதல். லட்சுமி தேவியை பிரிந்த பெருமாள் அவளை தேடி பூமிக்கு வந்து சீனிவாசன் என்ற பெயரில் மனித உருவில் வாழ்ந்தார். பத்மாவதியை காதலித்தல். பூலோகத்தில் ஆகாச ராஜனின் மகளான பத்மாவதி தேவியை சீனிவாசன் கண்டார். இருவரும் காதலித்து திருமணம் செய்ய முடிவு செய்தனர். திருமணத்திற்கு பணம் தேவை. வைகுண்டத்திலிருந்து வெறுங்கையுடன் வந்த சீனிவாசனிடம் திருமணச் சடங்குகளுக்கும் சீர்களுக்கும் தேவையான பணம் இல்லை. ஒரு அரசகுமாரியை மணக்க பெரிய தொகை தேவைப்பட்டது. குபேரனிடம் கடன். அப்போது உலக செல்வத்தின் அதிபதியான குபேரனிடம் சீனிவாசன் சென்று திருமணச் செலவிற்காக பெரும் தொகையை